மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் நீர் அரணாய் நிற்பவரே.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே கூட மீண்டுமாய் உங்கள் யாவரையும் இந்த நம்பிக்கையின் நேரத்திலே சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் பாஸ்டர் ஜாயினா ஃபெய்த். இந்த நாளிலும் ஒரு நல் வார்த்தையோடு உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். நீதிமொழிகளின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். கர்த்தர் உன் நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு காப்பார். ஆம் பிரியமான தேவஜனமே, இந்த வீடியோ கிளிப்பை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் சரி, இந்த நாளிலே நீங்கள் நம்புகிற காரியம் என்ன? அதிகமாய் உலக டெக்னாலஜி நம்பிக்கொண்டிருக்கிறீர்களா? அல்லது உங்களுக்கு பலன் உண்டு, உங்களால் எல்லா காரியத்தையும் செய்ய முடியும் என்று தன் சுய பலனை நம்பிக்கொண்டிருக்கிறீர்களா? அல்லது தாளந்து இருக்கிறது, என்னால் எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்ற தாளந்தை நம்பிக்கொண்டிருக்கிறீர்களா? அல்லது பண பலம் இருக்கிறது, எனக்கு ஆள் பலம் இருக்கிறது என்று மனிதர்களையும் பணத்தையும் நம்பிக்கொண்டிருக்கிறீர்களா? உங்களுக்கு முக்கியமாய் ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன் பிரியமானவர்களே. உங்கள் நம்பிக்கை இந்த நாளிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாய் மாற வேண்டும். கர்த்தர் உங்கள் நம்பிக்கையாய் மாறும் பொழுது உங்கள் கால் சிக்கி கொள்ளாதபடிக்கு காப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் மனுஷனை நம்பின நாட்கள் அநேக நாட்கள் இருக்கலாம், சூழ்நிலைகள் அநேக சூழ்நிலைகள் இருக்கலாம். ஆனால் எதுவுமே உங்களுக்கு நடக்காமல் எல்லாம் எதிர்மறையாய் இருந்த நாட்களும் உங்கள் வாழ்க்கையில் அதிகமாய் இருக்கலாம். வேதம் தெளிவாய் ஒரே ஒரு காரியத்தை போதிக்கிறது. மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பது நலம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, உங்கள் கால் சிக்கி கொள்ளாதபடிக்கு, நீங்கள் ஆபத்திலிருந்து பாதுகாக்கப்படும்படிக்கு கர்த்தர் தான் உங்களை நம்பிக்கையாய் இருந்து உங்களை காப்பார் என்று மீண்டுமாய் இந்த வீடியோ கிளிப்ல உங்களோடு கூட பேசுகிறேன். கர்த்தரை நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த நாளில முழு நம்பிக்கை தேவன் மேல் இருப்பதாக. நீங்கள் நம்புகிற மனிதன் மேல் அல்ல, நீங்கள் செய்கிற வேலையின் மேல் அல்ல, உங்களுக்கு சேர்த்து வைத்திருக்கிற பணத்தின் மேல் அல்ல உங்கள் நம்பிக்கை. நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகள் உங்களை எதிர்காலத்திலே பார்ப்பார்கள் என்ற நம்பிக்கை அல்ல. கர்த்தரே உங்கள் நம்பிக்கையாய் இருந்து பார்ப்பார், உங்களை பாதுகாப்பார், உங்கள் கால் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு காப்பார் என்று நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். என்னோடு கூட இந்த ஜெபத்தில் இணைந்து கொள்ளுங்கள். கர்த்தர் பெரிய காரியத்தை உங்கள் வாழ்க்கையில செய்வார். பிரியமானவர்களே, அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காய் ஜெபிக்கிறேன். என்னோடு கூட இந்த வீடியோ கிளிப்ல இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் இவர்களுடைய நம்பிக்கை எதுவா இருக்கிறது ஆண்டவரே? இந்த நாளிலே உலகத்தை நம்பிக்கொண்டிருக்கிறார்களா? உலக பொருளாதாரத்தை நம்பிக்கொண்டிருக்கிறார்களா? உலக மனிதர்களை நம்பிக்கொண்டிருக்கிறார்களா? இந்த நாளிலே இவர்களுடைய நம்பிக்கை தேவன் பக்கமாய் திரும்ப வேண்டும். இவர்களுடைய இருதயத்தின் ஆழங்கள் தேவன் பக்கமாய் ஒரு நம்பிக்கையாய் திரும்ப வேண்டும் என்று சொல்லி ஆழ் மனதிலிருந்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தரே நம்பிக்கையாய் இருந்து நம்பிக்கை வீண் போகாதபடிக்கு இவர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. நிச்சயமான ஒரு முடிவை அருளுகிற தெய்வமே, நம்பிக்கை வீண் போகாமல் ஒரு நல்ல முடிவை இவர்கள் வாழ்க்கையில கொடுங்க.
இவர்கள் கால்கள் இவர்களுக்கு எந்த ஆபத்தும் வராதபடிக்கு, கால்கள் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. ஓ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, இவர்கள் நம்பிக்கையா இருக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபித்து இவர்களை ஆசீர்வதிக்கிறேன். இயேசு என்கிற வல்லமையுள்ள நாமத்திலே வேண்டி ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் நம்பிக்கை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாய் இந்த நாளிலே மாறுவதாக. கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருங்கள். கர்த்தர் நிச்சயமாய் நீங்கள் விசுவாசிக்கிற, நீங்கள் ஜெபிக்கிற, நீங்கள் எதிர்பார்க்கிற காரியங்களை உங்கள் வாழ்க்கையில செய்து முடிப்பார். மீண்டுமாய் அடுத்த நம்பிக்கை நேரத்திலே தேவனுடைய நல்வார்த்தையோடு உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
வல்லவரே, செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே.